அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் ஆன்மீக சிந்தனையிலே அஷ்டலட்சுமி பெயர்களையும் திருவுருவ அமைப்பையும் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். 1 தனலக்ஷ்மி, 4 கரங்கள், இரு கரங்களில் தாமரை, ஒன்று செல்வ பெட்டி, ஒன்று அபய அமைப்பில் உள்ளவர். 2 தானியலக்ஷ்மி, 4 கரங்கள், இரண்டில் தானிய கதிர்கள், மற்ற இரண்டும் வரத அபய அமைப்பில் உள்ளவர். 3 தைரியலக்ஷ்மி, 4 கரங்கள், வேல், வில், பலகை, அம்பு ஆகியவற்றை ஏந்தியவாறு உள்ளார். 4 விஜயலட்சுமி, 4 கரங்கள், மூன்றில் தாமரை மலர்கள், மற்றொன்றில் லம்பிதமாக உள்ளார். 5 வீரலட்சுமி, 4 கரங்கள், இரண்டில் தாமரை மலர்கள், மற்ற இரண்டில் வாள் பலகை ஏந்தியவாறு உள்ளார். 6 சந்தானலட்சுமி, 4 கரங்கள், இரண்டில் தாமரை, மற்ற 2 கரங்களில் குழந்தையை ஏந்தி உள்ளார். 7 கஜலட்சுமி, 4 கரங்கள், இரண்டில் தாமரை மலர்கள், இவைகளை இருபுறம் யானை துதிக்கையால் அபிஷேகிப்பது போன்ற அமைப்பில் உள்ளார். மற்ற இரு கரங்கள் அபய வரத அமைப்பு. 8 வித்யாலட்சுமி, 4 கரங்கள், இரண்டில் தாமரை, மற்ற இரண்டில் ஒன்று அபயகரம், மற்றொன்று புத்தகத்தை ஏந்திய நிலையிலே உள்ளார் என்பதை அஷ்டலக்ஷ்மிகளுடைய சிறப்பை இதன் மூலம் தெரிந்து கொண்டோம். நன்றி.